Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு தாறுமாறான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. கூலி திரைப்படம் பார்த்தீங்கன்னாக்கா உலகம் முழுக்க நானூற்றி எழுபது கோடிக்கு மேலே வசூல் செஞ்சுருக்கிறதாக ஏற்கனவே நம்ம அதை காலையில் பேசியிருந்தோம். ஸோ அது ஒரு வீடியோ நம்ம போட்டிருந்தோம். அதில் ஒரு முக்கியமான விஷயம் நான் வந்து சொல்ல மறந்துட்டேன். கோட் திரைப்படத்தோடைய ஒட்டுமொத்த வசூலையும் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கூலி திரைப்படம் பார்த்தீங்கன்னாக்கா முறியடிச்சிருக்கு. அதேமாதிரி பொன்னியின் செல்வன் ஃபஸ்ட்டு பார்ட்டோடைய ஒட்டுமொத்த வசூலையும் இப்போ ரஜினி சார் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ முறியடிச்சிருக்காரு. ஐநூறு கோடின்றது அடுத்த ஒரு நாள் ரெண்டு நாளில் கண்டிப்பாக வந்துடும் அப்படின்ற மாதிரி ட்ரேட் வட்டாரத்தில் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒரு பக்கம். அடுத்தது மெயினான விஷயம்னாக்கா தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் இந்த படம் நூற்றி அறுபது கோடிக்கு மேலே வசூல் செஞ்சுருக்குங்க. இது வந்து நிறைய ட்ராக்கர்ஸும் பேசுகிறதுல நம்ம ஃபேன்ஸும் யாரும் இது பெருசாக அந்த கண்டுக்கிறதே இல்லை. ஏன் தமிழ்நாட்டை பற்றி பேச மாட்றாங்கன்றது எனக்கும் புரியல. ஸோ தமிழ்நாட்டில் நூற்றி அறுபது கோடிக்கு மேலே வசூல் செஞ்சு செமையான வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வசூலை குவிச்சுன்னு இப்போ வீக் டேஸாக நடந்திருக்கு. ஆனால் இந்த டைம்லேயும் கூட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு sixty five percentage seventy five percentage சொல்லிட்டு ஒவ்வொரு சென்டருக்கு ஏற்ற மாதிரி மாறுது. ஸோ நல்ல ஒரு ஆக்குபென்சியோடு தான் அந்த படம் ரன்னாக எனக்கு தமிழ்நாட்டில். ஸோ சீரியஸாக எனக்கு அது புரியல, தமிழ்நாட்டில் படம் ஓடலையா ஓடுதா அப்படின்றத பற்றி யாருமே பேச மாட்டாங்க. பட் ஆனால் நூற்றி அறுபது கோடிக்கு மேலே அசால்ட்டாக கலெக்ட் பண்ணிருக்காரு. அதாவது திருப்பூர் சுப்ரமணியம் அவர்களும் பார்த்தீங்கன்னாக்கா படம் வந்து நல்லா போயினுக்குன்றது அவரும் ஓப்பனாக சொல்லிருக்காரு. திருச்சி ஸ்ரீதர் அவர்களும் பார்த்தீங்கன்னாக்கா ஓப்பனாகவே சொல்லிருக்காரு, இந்த படம் வந்து ஜெயிலருக்கு இணையான வசூல் கொடுத்துருக்கு அப்படின்னு மாதிரி அவங்களும் பல யூடியூப் சேனல் கொடு அந்த இன்டர்வியூ கொடுக்குறாங்க. அதெல்லாம் நம்ம ஃபேன்ஸ் பார்க்குறீங்களா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல. ஸோ அந்தளவுக்கு ஒரு நல்ல ஒரு வசூல் தான். அதுவும் சென்னையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய இடத்துல இன்னுமே ஹவுஸ்ஃபுல்லாக தான் ஓடின்னு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு பக்கம் போய் போது அடுத்தது மலேசியாவில் பார்த்தீங்கன்னாக்கா தலைவர் கலக்கியிருக்காங்க. மலேசியாவில் அந்த ஃபஸ்ட்டு வீக்கெண்டு அப்படின்னு வரும்போது அந்த படத்தோடைய முதல் ஒரு வாரத்தில் அந்த வசூல் வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாரோட கூலி திரைப்படம் வந்து பத்து மில்லியனுக்கு மேலே வசூல் குவிச்சிருக்கு. அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் ஓப்பனாகவே பார்த்தீங்கன்னாக்கா அறிவிச்சிருந்தார், இது வரைக்கும் தமிழ் படத்தில் எந்த ஒரு படத்துக்கும் கிடைக்காத ஒரு வெற்றி, பெரிய வசூல், இப்போ ஒரு ஹிஸ்ட்ரி மேக் பண்ணிருக்காரு மலேசியாவில் கூலி திரைப்படம் தான் அப்படின்ற மாதிரி அந்த படத்துடைய டிஸ்ட்ரிபியூட்டரே ஓப்பனாக வந்து அந்த ஊர் லோக்கல் சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தார். அதுவும் நம்மளால் பார்க்க முடிஞ்சது. வரலாறு படைச்சிருக்காருங்க. எந்த ஒரு படமும் பத்து மில்லியன் அந்த ஊர் மதிப்படி பத்து மில்லியன் வந்து தொட்டதே கிடையாது. தலைவர் அசால்ட்டாக அதை பண்ணியிருக்காரு. முதல் அந்த மைல் ஸ்டோனை பார்த்தீங்கன்னாக்கா ஒரே வாரத்தில் தொட்டது நம்ம தலைவர் மட்டும்தாங்க.